தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமென். ஆண்டவரே, இந்த வாரத்தினுடைய இறுதி நாள் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி, உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை நாங்கள் இந்த வேளையிலே உம்மிடம் எதிர்பார்த்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த வாரம் பூராக நீர் செய்த எல்லா நன்மைத்தனங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் ஒவ்வொரு சிறிய செயல்கள் வழியாக, பல அற்புதமான மனிதர்கள் வழியாக, ஒவ்வொரு அனுபவத்தின் வழியாக ஆண்டவரே நீர் என்னுடைய ஆயனாக இருக்கிறீர் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்வு மகிழ்ச்சியான ஒரு வாழ்வாக அமைந்திட நீர் தருகிற தந்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை என்ற உணர்வோடு நாங்கள் வாழ்ந்திட உமக்கு அருள் தார்ந்து நம்மை காத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினால் இந்த நாளை நிரப்பும் ஆண்டவரே. நாங்கள் ஆயனற்ற ஆடுகளாக அல்லாமல் ஒரு ஆயன ஒரு ஆயனின் மந்தைகளாக நாங்கள் இருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியிலே வாழத்தார் அருள் தாரும் ஆண்டவரே. பாவங்களை கடந்து பரிசுத்தமான வாழ்வையும் புனிதமான வாழ்வையும் நாங்கள் பெற்றிட என்றும் நம்மை வழி நடத்துவீராக. ஆமென்.